திருச்சிற்றம்பலம். எந்தைபிரான் அருட்குருநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்த தேவநாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. தலம் திரு அம்பர் மாகாளம், பண் குறிஞ்சி. திருச்சிற்றம்பலம். அடையார் புறம் மூன்றும் அனல்வாய் விழ வெய்து மடையார் புனல் அம்பர் மாகாளம் மேய விடையார் கொடியந்தை வெள்ளை பிறை சூடும் சடையான் கழல் ஏத்த சாராவினைதானே. தேனார் மத மத்தம் திங்கள் புனல் சூடி வானார் பொழில் அம்பர் மாகாளம் மேய ஊனார் தலைதல் பலி கொண்டுழல் வாழ்க்கை ஆனான் கழல் ஏத்த அல்லல்லடையாவே திரையார் புனலோடு செல்வ மதி சூடி விரையார் பொழில் அம்பர் மாகாளம் மேய நரையார் விடையூறு நம்பான் கழல் நாளும் உரையாதவர்கள் மேல் ஒழியா ஊனமே கொந்தன் பொழில் சோலை கோலவரி வண்டு மந்தம் மலி அம்பர் மாகாளம் மேய கந்தம் கமழ் கொன்றை கமழ் புன் சடை வைத்த எந்தை கழல் ஏத்த இடர் வந்தடையாவே அணியார் மலை மங்கை ஆகம் பாகமாய் மணியார் புனல் அம்பர் மாகாளம் மேய துணியாருடையே நான் துதை போர்க்களல் நாளும் பணியாதவர் தம்மேல் பறையா பாவமே பண்டாள் கடல் நஞ்சை உண்டு கலி மாந்தி வண்டார் பொழில் அம்பர் மாகாளம் மேய விண்டார் புறம் வேவ மேரு சிலையாக கொண்டான் கழல் ஏத்த குறுகா குற்றமே மிளிரும் மரவோடு வெள்ளை பிறை சூடி வளரும் பொழில் அம்பர் மாகாளம் மேய கிளறும் சடை அண்ணல் கேடில் கழல் ஏத்த தளரும் ஒரு நோய்கள் சாரும் தவம்தானே கொலையார் மழுவோடு கோல சிலை ஏந்தி மலையார் புனல் அம்பர் மாகாளம் மேய இளையார் திரி சோழ படையான் கழல் நாளும் நிலையானினைவார் மேல் நில்லா வினைதானே சிறையார் வரி வண்டு தேனும் இசை பாட மறையார் நிறை அம்பர் மாகாளம் மேய நரையார் மலரானுமாலும் கால் பொல்லா இறையான் கழல் ஏத்த எய்தும் இன்பமே. மாசோர் வடிவின்னார் மண்டை உணல் கொள்வார் கூசாதுரைக்கும் சொற்கொள்கை குணம் அல்ல வாசார் பொழில் அம்பர் மாகாளமேய ஈசா என்பார்கட்கு இல்லை இடர்தானே. வெறுநீர் கொள ஓங்கும் வேணுபுரம் தன்னுள் திருமாமறை ஞான சம்பந்தன சேனார் பெருமான் மலியம்பர் மாகாளம் பேணி உருகா உரை செய்வார் உயர்வான் அடைவாரே. உருகா உரை செய்வார் உயர்வான் அடைவாரே. திருச்சிற்றம்பலம். இறைவி பட்சநாயகி அம்மை உடனுறை இறைவர் காலகண்டேஸ்வரர் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.